அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம எல்லோரும் மியூச்சுவல் ஃபண்டில் லம்சமாகவோ அல்லது எஸ்ஐபி மூலமாகவோ மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வருவோம். சில காரணங்களுக்காக மியூச்சுவல் ஃபண்டில் ப்ராஃபிட் புக் பண்ணுவோம், அல்லது டேக்ஸ் ஹார்வெஸ்டிங்காகவும் ப்ராஃபிட்டை புக் பண்ணுவோம், அல்லது நமக்கு எமர்ஜென்சிக்கு தேவைப்படும் பொழுது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய சில போர்ஷனை வந்து விற்று நம்ம ஃபண்டை ரைஸ் பண்ணிக்குவோம். அப்படி நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணும்போது லாபகரமாக எப்படி நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டை விற்கிறதுக்கு முன்னால் கண்டிப்பாக இதை பார்த்துட்டு விற்கிறதுனால நமக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. வாங்க டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். மியூச்சுவல் ஃபண்டில் வந்து லம்சமாகவோ அல்லது எஸ்ஐபி மூலமாகவோ மாதம் மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வருவோம். நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அமௌண்ட்டை வந்து என்ஏவி, அதாவது நெட் அசெட் வேல்யூ, ஒரு மதிப்பின்படி நம்ம எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறோமோ அந்த அமௌண்ட்டோடைய என்ஏவி வேல்யூ எவ்வளோ அதுக்கு தகுந்தாப்புல யூனிட்டை வந்து அலோகேட் பண்ணுவாங்க. ஒரு உதாரணத்துக்கு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டோடைய என்ஏவி நெட் அசெட் வேல்யூ வந்து பத்து ரூபா இருக்குன்னா நம்ம ஐயாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதாக இருந்தால் நமக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. இப்படி மாதம் மாதம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வர்றதுனால நம்மளுடைய மியூச்சுவல் ஃபண்டோடைய யூனிட்ஸ் வந்து அதிகமாகிட்டே இருக்கும். டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட்டோடைய மியூச்சுவல் ஃபண்டில் நமக்கு தேவைப்படும் போது அல்லது பார்ஷியலாக ப்ராஃபிட் எப்படி புக் பண்ணலாம் அப்படின்னு இப்போ பார்ப்போம். ஒரு உதாரணத்துக்காக ரஃபீக் என்கிறவர் வந்து ஷரியா கம்ப்ளைண்ட் tata ethical ஃபண்டில் வந்து எஸ்ஐபி மூலமாக மாதம் மாதம் ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இந்த மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஒரு யூனிட்டுடைய என்ஏவி ரேட்டு வந்து பத்து ரூபா. ஃபஸ்ட்டு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. என்ஏவி பத்து ரூபா வீதம் அவருக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வந்து அலோகேட் பண்ணுறாங்க. அடுத்த மாதம் வந்து அதே ஐயாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. போன மாதம் இருந்த என்ஏவி பத்து ரூபா வந்து இந்த மாதம் இன்க்ரீஸ் ஆகி பதினஞ்சு ரூபா பெர் யூனிட்டாக ஐயாயிரம் ரூபாய்க்கு முந்நூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் மூணு யூனிட்ஸ் கிடைக்கிது. ஃபஸ்ட்டு மந்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ஏவி பத்து ரூபா, நெக்ஸ்ட்டு மந்த்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ஏவி பதினஞ்சு ரூபா. மூணாவது மாதம் அதே ஐயாயிரம் ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாரு. இந்த மாதம் என்ஏவிடைய வேல்யூ வந்து இருபது ரூபா, அதுக்கு இரநூத்தி ஐம்பது யூனிட்ஸ் கிடைக்கிது. மூன்று மாதமாக மாதம் ஐயாயிரம் வீதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினதில் டோட்டலாக அவருக்கு ஆயிரத்தி எண்பத்தி மூணு பாயிண்ட் த்ரீ யூனிட்ஸ் கிடச்சிருக்கு. அவருடைய என்ஏவி ஆவரேஜ் வந்து பதினஞ்சு ரூபா. இப்போ என்னுடைய ரேட்டு வந்து இருபது ரூபா, அவருடைய என்ஏவி ஆவரேஜ் வந்து பதினஞ்சு ரூபா. இது எப்படி வந்துச்சுன்னா, ஃபஸ்ட்டு மாதம் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ஏவி ரேட்டு வந்து பத்து ரூபா இருந்துச்சு. அடுத்த மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ஏவி ரேட்டு பதினஞ்சு, மூணாவது மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ஏவி ரேட்டு வந்து இருபது ரூபா இருந்துச்சு. இந்த மூணு மாதத்தோடைய என்ஏவி ஆவரேஜ் பண்ணால் பதினஞ்சு ரூபா வருது. அவர் வச்சிருக்கக்கூடிய டோட்டல் யூனிட்ஸ் வந்து ஆயிரத்தி எண்பத்தி மூணு பாயிண்ட் மூணு யூனிட்ஸ் வச்சுருக்காரு. அது பதினஞ்சு ரூபா என்ஏவி வீதம் கால்குலேட் பண்ணனா பதினாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது பைசா வருது. அவர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது பதினஞ்சாயிரம், லாபமாக வந்திருக்கிற அமௌண்ட் வந்து ஆயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஒம்பது ரூபா ஐம்பது காசு. இந்த டோட்டல் அமௌண்ட்டில் அவருக்கு பணம் தேவைப்படுவது காரணமாக ஒரு ஐயாயிரம் ரூபாயை மியூச்சுவல் ஃபண்டுலேருந்து பணம் எடுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கிறார். இப்போ உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் வரும், இந்த ஐயாயிரம் ரூபா பணத்தை எடுக்கும்போது எந்த என்ஏவி ரேட்டில் இதை வந்து கால்குலேட் பண்ணுவாங்க? ஃபஸ்ட்டு மாதம் வாங்கின யூனிட்ஸில் டிடெக்ட் பண்ணுவாங்களா, இல்லை டோட்டலாக நம்ம வச்சிருக்கக்கூடிய ஆயிரத்தி எண்பத்தி மூணு யூனிட்ஸில் மைனஸ் பண்ணுவாங்களா, இல்லை கடைசியாக நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோம்ல ஐயாயிரம் ரூபாய் அதில் உள்ள யூனிட்ஸில் மைனஸ் பண்ணுவாங்களா? அதுக்கான டீட்டெயிலாக பார்ப்போம். மியூச்சுவல் ஃபண்டில் பொறுத்த வரையும் நீங்கள் எப்போ வித்ராவல், அதாவது ரெடீம் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் எப்போ ஃபஸ்ட்டு மாதத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல எத்தனை யூனிட் இருக்கோ அந்த யூனிட்டை தான் டிடெக்ட் பண்ணுவாங்க. அதில் டிடெக்ட் பண்ணி வரக்கூடிய யூனிட்ஸில் தான் இன்றைக்கி என்ஐவி என்ன இருக்கோ அதை கால்குலேட் பண்ணி கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ இவருக்கு ஐயாயிரரூபா பணம் எடுக்கிறதுனால ஃபஸ்ட்டு மாதம் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு ஐநூறு யூனிட்ஸ் வந்து என்ஐவி பத்து ரூபா மூலம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுனால இவர்கிட்ட ஃபஸ்ட்டு மந்தோடைய யூனிட்ஸ் வந்து ஐநூறு இருக்குது. அதில் இரநூத்தி ஐம்பது யூனிட்ஸ் எடுத்து இன்றைக்கி உடைய என்ஏவி வேல்யூ பிரகாரம், அதாவது இருபது ரூபா, இரநூத்தி ஐம்பது யூனிட்ஸை வந்து இருபது ரூபா மல்டிபிள் பண்ணுனா ஐயாயிரம் ரூபா அமௌண்ட் வரும். ஃபஸ்ட்டு மாதத்தோடைய இரநூத்தி ஐம்பது யூனிட்ஸை வந்து டிடெக்ட் பண்ணி இவருக்கு ஐயாயிரம் ரூபா மியூச்சுவல் ஃபண்டு கம்பெனி வந்து ரெடீம் பண்ணுவாங்க. இவருக்கு இதில் என்ன லாபம் அப்படின்னாக்க, ஃபஸ்ட்டு மந்தில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்ஸ் வாங்கினார், அதில் இப்போ டூ ஃபிஃப்டி யூனிட்ஸ் தான் ரெடீம் பண்ணியிருக்கிறாரு. டூ ஃபிஃப்டி யூனிட்ஸுவே ஐயாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. அதனால அவருக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபஸ்ட்டு மந்தில் லாபமாக கிடச்சிருக்கு. இதுதான் ப்ராஃபிட் புக்கிங் பண்ணுற டீட்டெயில்ஸ் மியூச்சுவல் ஃபண்டில். எவ்வளோ அமௌண்ட்டு நம்ம ரெகுலராக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வந்தாலும் மியூச்சுவல் ஃபண்டில் வந்து ஃபஸ்ட்டாக நம்ம எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணுறோமோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு மந்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண டோட்டல் யூனிட்டில் தான் மைனஸ் பண்ணுவாங்க. இதனால் நமக்கு ப்ராஃபிட் கிடைக்கும், டேக்ஸ் ஹார்வெஸ்டிங்க்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது கண்டிப்பாக இது தெரியாமல் உங்களுடைய மியூச்சுவல் ஃபண்டை யூனிட்ஸை வந்து விற்காதீங்க. அது என்னன்னா எக்ஸிட் லோட். எக்ஸிட் லோட் அப்படின்னா என்னென்னா, ஷார்ட்டாக சொல்கிறதா இருந்தால் இது ஒரு லாக்இன் பீரியடு மாதிரி. ஒவ்வொரு மியூச்சுவல் ஃபண்டு ஹவுஸ்லேயுமே சம் ஆஃப் பீரியடை வந்து எக்ஸிட் லோடாக வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஷரியா கம்ப்ளைண்ட் ஃபண்டான tata ethical ஃபண்டில் வந்து நைன்டி டேஸ்க்கு முன்னால் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அமௌண்ட்டை எடுக்கும் போது எக்ஸிட் லோடு சார்ஜாக zero point five zero percent வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு லட்ச ரூபா tata ethical ஃபண்டில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னாக்க தொண்ணூறு நாளுக்கு முன்னால் உங்கள் பணத்தை வந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாக்க ஐநூறுரூபா எக்ஸிட் லோடு சார்ஜாக பே பண்ணுறதாக இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ ப்ராஃபிட் புக் பண்ணுறதாக இருந்தாலும் அல்லது உங்களுக்கு பணம் தேவைப்படும் போது பணத்தை எடுக்கிறதாக இருந்தாலும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டுடைய எக்ஸிட் லோட் பீரியடு வந்து எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்க. இதுவரையும் பார்த்தது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதில் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.